ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சீரியல் செய்தி ஒன்று பார்க்க போகிறோம். 2 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்மணி அன்புலாம் அப்படிங்கிற தொடர் வந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து கண்மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையில் என்னாச்சு அப்படின்னா கண்மணி அன்பு வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. கண்மணி முதல்ல காதலிச்சாங்க. தெரியாமல் வந்து அன்பு வந்து வெண்ணிலான்னு ஒருத்தி காதலிச்சார். இப்போ அவள் தான் நினச்சி பிறகு வேண்டாம் வருப்பா தாலி கட்டினாரு. இந்த விஷயம் தெரிஞ்சு அன்பு மனைவி வந்து கோவப்பட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அன்போட உண்மையான குணத்தை வந்து தெரிஞ்சு ரெண்டு பேருமே ஒன்று சேர போகிறாங்க. அப்போ ஜோசியர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேரக்கூடாது அப்படி சொல்லிட்டாங்க. இப்போ கதை வந்து ரெண்டு பேரும் எப்போ ஒன்று சொல்லுவாங்க, வெண்ணிலா என்ன பண்ணுறா, இதில் வெண்ணிலாவுக்கு சுத்தமாக வந்து அன்பு வந்து ஆரம்பத்தில் பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. தன்னுடைய காதலன் வந்து பார்த்திங்கன்னா நல்லவன் இல்லை தெரிஞ்ச உடனே சரி இவனையாவது காதலிக்கலாம், அவன் தான் போயிட்டான்னு ஓடி வந்தாங்க. ஆனால் அன்பை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்றாரு. அப்போ எப்படினாலும் சரி உங்கள் ரெண்டையும் வாழ விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கதை மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச கதையாக வந்து போய்கிட்டு இருக்கு. இதுவரை வந்து சின்ன சின்ன கேரக்டரில் நடித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏற்கனவே இப்போ வந்து முதல் முதல்ல ஹீரோவாக நடிக்கிறாரு. இந்த சீரியல் வந்து இன்னுமே அதே மாதிரி 2:30 மணிக்கு புது சீரியல் வந்து தென்றலே மெல்ல பேசு அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஹீரோயின் வந்து காதலிக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு சீரியலும் மகா சங்கமாக ஒளிபரப்பாவது. அதாவது திங்கட்கிழமையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணிலேருந்து 3 மணி வரையும் மகா சங்கமாக ஒளிபரப்புறாங்க. இதை மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். 2 மணி சீரியலை நல்லா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு டிஆர்பி ரேட்டிங் வேகமாக அந்த முன்னேறி இருக்குது. நான் ரெண்டு பேருமே புதுசாக இருந்தாலும் மக்கள் வந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி தென்றலே மெல்ல பேசு அப்படி கதையை மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் ரெண்டு சீரியலுடைய மகா சங்கம் வந்து வர மண்டேலேருந்து ஒளிபரப்பாகுது. இதனால் மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஒரு சீரியலை இன்னொரு சீரியல் வந்து தென்றலே மெல்ல பேசும் ஹீரோ ஹீரோயின் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு தான் இருந்தாலும் இந்த சீரியல் வந்து நல்லவெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. வில்லன் நடிகரை வந்து அவங்க காதலிக்கிறாங்களா காதலிக்கலையா ஹீரோயின் அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. அதனால் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து ரெண்டுமே மகா சங்கத்தை வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு மகா சங்கம் போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அப்படி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா டிஆர்பி ரேட் வந்து நல்லபடியாக போகும் அப்படின்னு சொல்லலாம். இல்லாத சீரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி ரேட் போகும். அதனால் இப்போ அடுத்த வாரத்துலேருந்து ஒளிபரப்புறாங்க. மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்க. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்க்கோம். இப்போ வந்து சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா கேரக்டரில் நடிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகாநதி அப்படிங்கிற சீரியல் வந்து டப்பிங் பண்ணுறாங்க. மலையாளத்தில் டப்பிங் ஆகுது. இப்போ இந்த மலையாளத்தில் அதில் நடிக்க போகிறது யார் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மீனாவை நடிக்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா மலையாளத்தில் காவேரி அப்படிங்கிற வேரத்தில் நடிக்க போகிறாங்க. ஏற்கனவே சிறகடிக்க ஆசை சீரியல்லே அவங்க நடித்தாங்க. ஆனால் அதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்துலேருந்து விலகி போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மலையாள ரசிகர்கள் வந்து அவங்களுக்கு ஏராளமான ரசிகர் இருக்காங்க அப்படின்னால மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து காவேரி கேரக்டரில் வந்து நடிக்க போகிறாங்க. இதுக்கு எல்லாருமே இந்த வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.